பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். பாடம் 7. கட்டுகளின் மீது சுத்தம் செய்வதன் சட்டங்கள். குறிப்பு: பின்வரும் சட்டங்களில் எங்கெல்லாம் தயமம் என்ற வார்த்தை வருகிறதோ அங்கெல்லாம் முகம் மற்றும் கைகளின் மீது தயமம் செய்வதுதான் நோக்கமாகும். காயம் அல்லது கட்டுகளின் மீது மணலை தடவுவது இங்கு நோக்கமல்ல. ஏதேனும் நிர்பந்தத்தின் காரணமாக கட்டு கட்டப்பட்டு அதை அகற்ற முடியாது எனில் அதை அகற்ற வேண்டும் என்ற நிர்பந்தம் எங்கே இல்லை. ஆனால் உது மற்றும் கடமையான குளிப்பிலே சில விஷயங்களை கவனிப்பது அவசியம். முதல் விஷயம், உறுப்புகளில் ஆரோக்கியமாக உள்ள பகுதிகளை கழுவுவது கட்டாயமாகும். எந்த அளவிற்கெனில் கட்டுக்கு கீழே உள்ள பகுதி ஆரோக்கியமாக இருந்தால் இயன்றளவு அதையும் கழுவ வேண்டும். ஆடையின் ஈரமான பகுதியை அதன் மீது அந்த ஈரத்தின் சொட்டுகள் மூலம் அது நனையும்படி ஆக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் கவனிக்க வேண்டியது, முழு கட்டின் மீதும் தண்ணீரால் மசகு செய்வது கட்டாயமாகும். அவர் குளிப்பு கடமையானவராக இருந்தால் அவர் விரும்பும் பொழுது மசகு செய்து கொள்ளலாம். அவர் உது இல்லாதவராக இருந்தால் எப்பொழுது கட்டுக்கட்டிய உறுப்பை கழுவும் முறை வருமோ அப்போது அதன் மீது மசகு செய்ய வேண்டும். முழு கட்டின் மீதும் மசகு செய்வது அவசியமாகும். மூன்றாவது கவனிக்க வேண்டியது, முகம் மற்றும் கைகளுக்கு தயம்மம் செய்வது கட்டாயமாகும். அடுத்து உபரியான தலைப்பை பாருங்க. கடமையான குளிப்பிலே ஆரோக்கியமான உறுப்புகளை கழுவுவதன் சட்டம். கட்டு தயமத்தின் உறுப்பு மீது இருந்தால் கை மீது அதன் மீது மண்ணின் மூலம் மசகு செய்வது கட்டாயம் இல்லை. இவர் ஜுனுபாலியாக குளிப்பு கடமையானவராக இருந்தால் இவருக்கு தேர்ந்தெடுப்பு இருக்கிறது. விரும்பினால் தயமம் செய்வதற்கு முன்பே ஆரோக்கியமான உறுப்புகளை கழுவலாம் அல்லது பின்னாலும் கழுவலாம். என்றாலும் மண்ணின் அடையாளம் இல்லாமல் போவதற்காக பின்னால் கழுவுவதே முஸ்தஹப்பாகும். உதுவிலே தயம்முமின் வரிசை முறை. கட்டு தயம்மத்தின் உறுப்புகளின் மீது இருந்தால் கை மற்றும் கால் மீது கட்டின் மீது மண்ணால் மசகு செய்வது கட்டாயம் அல்ல. இவர் உலு இல்லாதவராக இவர் இருந்தாலும் சிறு தொடக்கு உள்ளவராக இருந்தால் ஓர் உறுப்பின் சுத்தத்தை முழுமைப்படுத்தும் முன்பு அடுத்த உறுப்பிற்கு செல்லக்கூடாது. கட்டு முகத்தின் மீது இருந்தால் கைகளை கழுவுவதற்கு முன்பே தயமும் செய்வது கட்டாயமாகும்.
இப்பொழுது விரும்பினா முகத்தின் ஆரோக்கியமான பகுதியின் மீது தயம்மம் செய்யலாம், அல்லது இதற்கு நேர் மாற்றமாகவும் செய்யலாம். கட்டு கையின் மீது இருந்தால் தலை மீது மசகு செய்வதற்கு முன்பே, மேலும் முகத்தை கழுவிய பின்பு தயமம் செய்வது கட்டாயமாகும். ஒன்றுக்கும் மேற்பட்ட உறுப்புகளில் கட்டு இருக்கும் நிலையில் தயமம் செய்வதன் சட்டம். கட்டு 2 அல்லது 3 உறுப்புகளின் மீது இருந்தால் அந்த உறுப்புகளின் மீது தயமம் செய்வதும் வாஜிபாகும். உதாரணமாக ஒருவரின் முகம் மற்றும் கையின் மீது கட்டு இருந்தால் முகத்தின் ஆரோக்கியமான பகுதியை கழுவிய பின் நோயுற்ற பகுதியின் மீது மசகு செய்ய வேண்டும். பிறகு கையின் ஆரோக்கியமான பகுதியை கழுவிய பின் காயப்பட்ட பகுதியின் மீது மசகு செய்ய வேண்டும். காயத்தின் மீது கட்டு கட்டாதிருக்கும் நிலையில் சுத்தம் செய்வதன் முறை என்ன? கட்டு கட்டுவதற்கு அவசியமில்லை, மேலும் தண்ணீர் பட்டாலும் ஆபத்து எனும் நிலையில் ஆரோக்கியமான உறுப்புகளை இயன்ற அளவு கழுவ வேண்டும். ஒரு துணியின் ஈரமான பகுதியை அதன் மீது வைத்து அதை பிழிந்தால் வரும் தண்ணீர் சொட்டுக்கள் மூலம் காயப்படாத பகுதி நனையும் வண்ணமாக பிழிய வேண்டும். தானாக இந்த செயலை செய்வது அல்லது மற்றொரு நபரை செய்ய சொல்வது இவர் மீது கட்டாயம். காயப்பட்ட பகுதி சுத்தமின்றி இருக்கக்கூடாது என்பதற்காக அதன் மீது தயம்மம் செய்வதும் அவசியமாகும். மேலே கூறப்பட்ட இந்த நோய் காயம் தயம்மமின் உறுப்புகளில் இருந்தால் அதன் மீது மணலை தடவ வேண்டும். இவ்வாறே காயத்தின் வாய்ப்பகுதி திறந்திருந்தால் அதன் மீதும் மணலை தடவ வேண்டும். இவ்வாறு தடவுவது மசஹ் செய்வது அவசியமாகும். அடுத்ததாக இதன் தொடர் ஒரே ஒரு தயம்மத்தை போதுமாக்கிக் கொள்வது அதன் முறை. ஒதுவின் 4 உறுப்புகளும் முழுமையாக காயப்பட்டிருக்கிறதெனில் எந்த பகுதியிலும் தண்ணீர் பயன்படுத்த முடியாது. 4 புறத்திலிருந்தும் ஒரே ஒரு தயம்மம் செய்வது போதுமாகும். உடலில் ஏதேனும் காயம் ஏற்பட்டு அதன் மீது தண்ணீர் பட்டால் காயம் பெரிதாகிவிடும் அல்லது குணமடைவது தாமதமாகும் அல்லது வேறு ஏதேனும் பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சம் இருந்தால் உலு செய்யும் போது அல்லது குளிக்கும் போது ஆரோக்கியமான பகுதிகளை கழுவிவிட்டு காயப்பட்ட இடத்தில் தயமம் செய்ய வேண்டும். காயத்தின் மீது தண்ணீரின் மூலம் மசகு செய்வது கட்டாயமல்ல. கட்டு கட்டியிருக்கும் நிலையில் இரண்டு நிபந்தனைகள் இருப்பது அவசியம். கட்டிற்கு கீழே இருக்கும் ஆரோக்கியமான பகுதி அந்த கட்டை கட்டுவதற்கு அவசியமான குறைந்த பகுதியாக இருப்பது. இரண்டாவது, உதுவுடைய நிலையில் கட்டை கட்டுவது அவசியமாகும். உதுவுடன் கட்டவில்லையெனில் கட்டை கழற்றுவதற்கு சாத்தியம் இருந்தால் அதை கழற்றுவது வாஜிபாகும். பிறகு உழுவிற்கு பிறகு கட்ட வேண்டும். பிறகு உது எடுத்துவிட்டு கட்டையை கட்ட வேண்டும். அதை கழற்றுவது சாத்தியமே இல்லை எனில் விட்டுவிடலாம். ஆனால் குணமடைந்த பிறகு அந்த நாட்களின் தொழுகையை கவா செய்வது வாஜிபாகும் என்று ரவுலத் தாலிபீன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுத்தத்தை பெற்றுக்கொண்ட பிறகு தொழுகையை நிறைவேற்றுவதன் முறை என்ன? இது பற்றி நம்ம பார்க்கலாம் வாங்க. இந்த சுத்தத்தின் மூலமாக ஒரே ஒரு ஃபர்லான தொழுகையை மட்டுமே நிறைவேற்ற முடியும். உபரியான தொழுகைகள் நாடிய அளவு தொழலாம். மற்றொரு ஃபர்லான தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் எனில் மீண்டும் தயமம் செய்வது அவசியம். உது அல்லது குளிப்பை மீண்டும் செய்வது அவசியமல்ல. சட்டம்: குளிப்பு கடமையான நபருக்கு உதுவுடைய உறுப்புகளில் காயம் எதுவும் இல்லை, அவர் ஆரோக்கியமான பகுதிகளை கழுவிவிட்டு காயத்தின் மீது தயமம் செய்த பிறகு ஃபர்லான தொழுகையை நிறைவேற்றுவதற்கு முன்பே உது முறிந்து விட்டது எனில் இப்போது அவர் உலு செய்வது கட்டாயமாகும். மீண்டும் தயம்மம் செய்வது கட்டாயமல்ல. ஏனெனில் அவருடைய தயம்மம் உதுவுடைய உறுப்புகளின் புறத்திலிருந்துதான் உள்ளது. ஃபர்லு தொழுகையை தொழுத பிறகு உது முறிந்துவிட்டால் இப்போது நஃபில் தொழுகைக்காக உது மட்டும் செய்ய வேண்டும். தயம்மம் செய்வது அவசியமல்ல. மற்றொரு ஃபர்லான தொழுகையை தொழ மீண்டும் தயம்மம் செய்ய வேண்டும்.
அடுத்ததாக காயம் குணமான பிறகு சுத்தம் செய்வதன் சட்டம். மேற்கூறப்பட்ட விளக்கத்திற்கு ஏற்ப ஒரு நோயாளி சுத்தத்தை பெற்றுக்கொண்டு பிறகு அவர் குணமடைந்து விட்டா அந்த சுத்தம் இப்பொழுதும் குணம் அடைந்த பிறகும் இருக்கும். எனினும் குளிப்பு கடமையான நபர் காயம் இருந்த பகுதியை கழுவ வேண்டும். சிறு தொடக்கு உள்ள நபர் காயம் இருந்த பகுதியை தொடர்ந்து உள்ள உறுப்புகளையும் கழுவ வேண்டும். எதற்காகவெனில் உதுவிலே வரிசை முறைப்படி கழுவுவது அவசியமாகும். எனவே காயம் கையில் இருந்தது எனில் இப்பொழுது கையை கழுவிய பிறகு தலைக்கு மசஹ் செய்வது மற்றும் கால்களை கழுவுவது அவசியமாகும் என்று ரௌதத்து தாலிபீன்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்ததாக காயத்தின் மீது இருக்கும் கட்டு கீழே விழுந்து விடுதல். மேற்கூறப்பட்ட வழிமுறைப்படி சுத்தத்தை பெற்றுக்கொண்ட பிறகு காயத்தின் மீது இருக்கும் கட்டு காயம் குணமடையும் முன்பே கீழே விழுந்து விட்டால், இப்படி விழுந்து விட்டது எனில் அல்லது திறந்து விட்டது எனில் இப்போது கட்டு கட்டுவதற்கு மீண்டும் தயம்மம் செய்வது அவசியம் இல்லை. அடுத்ததாக காயம் நீங்கிய பிறகு தயம்மம் செய்வதன் சட்டம். மேற்கூறப்பட்ட முறைக்கு ஏற்ப சுத்தத்தை மேற்கொண்ட பிறகு எடுத்துக்கொண்ட பிறகு காயம் நீங்கிவிட்டால் தயம்மம் முறிந்துவிடும். மேலும் காயம் இருந்த பகுதியை கழுவுவது வாஜிபாகும். அடுத்ததாக மசஹ் செய்வதன் சட்டம். முழு கட்டின் மீதும் ஒரு முறை மசஹ் செய்வது ஃபர்லாகும். உது செய்யும் போது அல்லது குளிக்கும் போது கட்டின் மீது மசஹ் செய்வது கட்டாயமாகும். கட்டை திறப்பதிலும் காயத்தின் மீது மசஹ் செய்வதிலும் சிரமம் எதுவும் இல்லையெனில் கட்டை திறந்து மசஹ் செய்வது அவசியமாகும். இந்த பாடத்திற்கான கேள்விகள். முதல் கேள்வி, ஏதேனும் நிர்பந்தத்தின் காரணமாக கட்டு கட்டப்பட்டுள்ளது எனில் சுத்தத்திற்காக என்னென்ன விஷயங்கள் மற்றும் நிபந்தனைகள் கவனிப்பது அவசியம்? இரண்டாவது கேள்வி, கட்டு கட்டியிருக்கும் நிலையில் செய்யப்பட்ட உதுவின் மூலம் தொழும் விஷயத்தில் உள்ள விளக்கம் என்ன?
Like, comment, share and subscribe.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.